அப்போ இதுல நீட்டில் என்ன ஆகுதுன்னு கேட்டா ரிப்பீட்டர், ரீ ரிப்பீட்டர், சேலஞ்சர் அப்படின்னு ஆண்டுக்காண்டு. அப்போ மேல்நிலை பள்ளி கல்வி முடிக்கும் போதே எனக்கு 17 வயது முடிஞ்சிருதா? அப்போ 3 ஆண்டு 4 ஆண்டு நான் படிச்சா எனக்கு என்ன வயது இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அப்போ எத்தனை குடும்பங்கள்ல தங்களுடைய குழந்தைகளை, குறிப்பா பெண் குழந்தைகளை இப்படி வந்து ஒரு சேர்க்கைக்கான நடைமுறைக்கே படிக்க வைத்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னா அப்ப அந்த குழந்தை எப்போ முடிச்சு எப்போ பட்டப்படிப்புக்கு போகும்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீட் தேர்வு சர்ச்சைகள் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. கருத்தரங்கம் கூட இடையில வச்சிருந்தீங்க. 2 நாளைக்கு முன்னாடி கருத்தரங்கம் நடந்தது. இப்போ எல்லா மாவட்டங்கள்லையுமே நீட்டோட அந்த எதிர்ப்பை வந்து போராட்டமாக மாறி இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
நீட் என்பது தேர்வல்ல. நீட்டு வந்து என்றைக்கு நடைமுறை கொண்டு வந்தாங்களோ அப்போதிலிருந்து மக்கள் கொந்தளித்து எழுந்திருக்கிறாங்க. குடும்பத்துக்கு குடும்பம் இன்னைக்கு பிரச்சனை. என்னால் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி தான் நீட்டுக்கு அவங்க தேர்வுக்கு அனுப்புகிறோம் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா தான் அந்த தேர்வே இல்லை, இது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு தெரிய வருது. காரணம் என்னன்னு கேட்டால், போன வாட்டி 610 மதிப்பெண் எடுத்தவங்க இந்த வாட்டி 650 எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு அரசு கல்லூரியில் இடம் கிடைக்காதான். என்னன்னு கேட்டால் 700க்கு மேலே எடுத்தவங்களுக்கு தான் கிடைக்கும், 650 எடுத்தால் கூட கிடைக்காது. அப்போ இதில் நீட்டில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் ரிப்பீட்டர், ரீ ரிப்பீட்டர், சேலஞ்சர் அப்படின்னு ஆண்டுக்காண்டு. அப்போது மேல்நிலை பள்ளி கல்வி முடிக்கும் போதே எனக்கு 17 வயது முடிஞ்சிருதா? அப்போ 3 ஆண்டு 4 ஆண்டு நான் படித்தா எனக்கு என்ன வயது இருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்போ எத்தனை குடும்பங்களில் தங்களுடைய குழந்தைகளை, குறிப்பாக பெண் குழந்தைகளை இப்படி வந்து ஒரு சேர்க்கைக்கான நடைமுறைக்கே படிக்க வைத்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் அப்போ அந்த குழந்தை எப்போ முடிச்சு எப்போ பட்டப்படிப்புக்கு போகும்? ஆக பெரும் கனவு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது உழைக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து லாபம் ஈட்டுவதற்காக அல்லது மதிப்புக்குரிய ஒரு படிப்பாக பார்க்கல. சேவை செய்ய முடியும், என் கிராமத்துக்கு நான் சேவை செய்ய முடியும், என் கிராமத்தில் மருத்துவரே கிடையாது அப்படின்னு வரக்கூடிய முதல் தலைமுறை குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கு மருத்துவ கல்வியே இல்லாமல் செய்கிற மிக மோசமான ஒரு சந்தையின் சூழ்ச்சியாக, வணிகத்தின் சூதாட்டமாக இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ 650 மதிப்பெண் பெற்றவருக்கு இடம் கிடைக்கல அப்படின்னா 650 மதிப்பெண் மேலே கிடைச்சவங்களுக்கு தான் இடம் கிடைச்சதான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. அரசு கல்லூரியில் மட்டும்தான் அந்த 650க்கு மேலே படித்தவங்களுக்கு இடம் கிடைச்சிருக்கு. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் எங்கே கிடைச்சிருக்குன்னு கேட்டால் தனியார் கல்லூரியில் கிடைச்சிருக்கு. அப்போ தனியார் கல்லூரியில் யார் போய் சேர்ந்துருக்கணும்? 650க்கு மேலே எடுத்தவங்க தானே சேர்ந்துருக்கணும். அப்படி அல்ல, 200 மார்க் இருந்தால் கூட சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்றது தான். அப்போ எப்படி இது நடக்குதுன்னு கேட்டால் தனியார் கல்லூரியில் 15 லட்சத்துலேருந்து 25 லட்சம். அப்போ 15 லட்சத்துலேருந்து 25 லட்சம் ஒரு வருஷத்துக்குன்னா 5 ஆண்டுக்கு 75 லட்சத்துலேருந்து 1.25 கோடி செலவு செய்கிறவங்க மட்டும்தான் மருத்துவர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இது மோசடின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? எனவே அதனால் இந்த கடந்த 6 ஆண்டுகளாக பல்வேறு குடும்பங்களில் தங்களுடைய மொத்த சேமிப்பையும் இழந்து ஒரு குழந்தைக்காகவே மொத்த சேமிப்பை இழந்து பணமே இல்லாத சூழல்ல ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. எனவே குடும்பத்துக்கு குடும்பம் இருக்கிற கொந்தளிப்பு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஏற்பட்டிருக்க கொந்தளிப்பு. அதுதான் இன்றைக்கு ஒற்றை குரலாக நீட்டை ரத்து செய் என்கின்ற இந்த குரல். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அரசமைப்பு சட்டம் தந்திருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் மாநில அரசு மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு ஒரு சட்டம் இயற்றியிருக்கு. இது நீட்டிலிருந்து விலக்குன்ற சொல்லாடல் கூட கிடையாது. என்னுடைய மாணவர் சேர்க்கை நான் தீர்மானித்துக் கொள்கிறேன் என்று இறையாண்மை பெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கு. அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுப்பதற்கு 254 உட்பிரிவு 2 கீழ் அதிகாரம் இருக்கிறது. எனவே குடியரசுத் தலைவர் ஒப்புதலை ஒன்றிய அரசு பெற்றுக் கொடு தமிழ்நாட்டிற்கு. மருத்துவ மாணவர் சேர்க்கை மேல்நிலை பள்ளி கல்வி மதிப்பெண்ணின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்று தமிழ்நாட்டினுடைய ஒற்றை குரலாக இருக்கிறது. இந்தியாவினுடைய ஒற்றை குரல் இந்தியாவில் நீட் நடைமுறையை ரத்து செய் என்பது.